மேலே பாருங்க, ஆற்றலை செல் இராணுவத்தினர் ஒரு கோல், இது ஒரு கோல், இது அரைன்னு முதல் நாளிலேயே போய்கொண்டே இருக்குது. மாற்றங்களை kankesanthurai மாங்கொல்லையில் இராணுவத்தினரால் விடப்பட்ட ஒரு 16 வீடுகள், 15 ஏக்கர் நிலங்கள். இராணுவத்தினரால் விடப்பட்ட இந்த வீடுகள், இந்த காணிகளுக்குள்ள முதல் நாளில் ஏற்பட்ட மாற்றம் என்ன என்று சொல்லியும் பார்க்க போறோம். வீடுகளுக்குள் ஏற்பட்ட மாற்றங்களையும் பார்க்க போறோம். உண்மையிலேயே இது காங்கேசன் துறை ஃபேக்டரி, அதுக்கு அருகில இருக்குது. ராஜேந்திரா ஹாஸ்பிட்டல் அடி என்று சொன்னா தெரியும். வெளிநாடுகள்ல இருந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. சரி வாங்க, உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீடியோ யூடியூப் சேனல்ல முதல் முறையாக பார்க்குறேன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க. ஸோ என்னோட வந்து ஒரு அண்ணன் இணைஞ்சிருக்கிறாரு. இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து சரியா மாவட்டபுரம் கந்தசாமி கோயிலேருந்து சரியா ஒரு 200 மீட்டரில் நிற்கிறோம். இந்த ஒரு கொஞ்சம் கிட்ட தான். இதுதான் அந்த ராஜேந்திரா ஹாஸ்பிட்டல். அது இப்போ கண்டினா வந்து இயங்குது.
அங்கால சீமெண்ட் ஃபேக்டரி.
அங்கால சீமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது. இப்போ நாங்கள் வீதியை வந்து கடக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு வீதி. இது வந்து நேற்று அடப்பட்டிருந்தது. சதீஷ்குமார் அண்ணா பலாலி அவற்றை ஊர், அவரோட தான் வந்து நாங்கள் உள்ளே போக போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் வந்து வாகனங்கள் எல்லாம் வந்து சென்று கொண்டிருக்குது, இராணுவ வாகனங்கள் எல்லாம். இப்போ நாங்கள் அந்த விடுபட்ட வீடுகள் காணிகளுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறோம்.
இந்த இடத்துக்கு என்ன பேர்?
மாங்கொல்லை கிராமம். அக்கா நேற்று கண்டனா நேற்று எடுத்தது.
நேற்று நீங்கள் எடுத்து போட்டு விட்டுருக்கிறீங்களே, என்ன தானே?
ஓம் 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 ஓம். வெளிநாடுகள்லேருந்து கோல் பண்ணியிருப்பாங்களே என்னக்கா? இல்லை, அதை பார்த்துட்டு மக்கள் வரட்டும் காணிகளுக்கு. ஒரு ஐயா வாராரு. வணக்கம் ஐயா, உள்ள எப்படி இருக்கு?
உடல் வசதியாக இருக்குது பாருங்க.
உங்களுக்கும்
ஆமி இருந்தானே, ஆமி இருந்தா தானே அது
காணி வீடுகள் உள்ள இருக்குதா ஐயா?
உங்களுக்கு இருக்கோ?
உங்களோட வீடு வீடா இருக்கா இல்லது
இல்லை, நாங்கள் இது இல்லை, எங்களோட மயிலிட்டி
மயிலிட்டியில இருக்குது. சரி, இப்போ நீங்க 35 வருஷம் பிறகு இது எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கீங்களா என்ன?
இது பார்த்துட்டு 40 வருஷம் ஆகுது. இப்போ 40 வருஷம், 40 வருஷம் இதெல்லாம் இருக்கு. எல்லாம் ராணுவம் தான் இருந்திருக்கு, இருக்குது சாமான் அப்படி.
முதல் நாளிலேயே மாற்றங்களை பாருங்க, என்னெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் மெது மெதுவாக உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். அந்த பாதையை பாருங்க. இது ஒரு உண்மையிலேயே ஒரு டேர் ரோட் இருந்த இடம், இப்போ ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, டோசரால வந்து இந்த இடத்தை வந்து உழுதிருக்கணும். உழுது இந்த பாதையை வந்து சரிப்படுத்திருக்கணும். நேற்று இரவு வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து அடைபட்டு போயிருந்தது. முக்கியமாக உங்களுக்கு வடிவாக காட்டுறேன். 35 வருஷத்துக்கு பிறகு விடப்பட்ட காணி. இதில் ஒரு பாதை ஒன்று இருக்குது. அதோட இது வீடுகள். வீடுகளை பாருங்க. நேற்று இரவு வந்ததால் உங்களுக்கு வந்து சரியாக விளங்கி இருக்காது. பெங்கால வந்து மரங்கள் எல்லாம் வந்து வெட்டி கொண்டிருக்கணும். இது வந்து நான் நேற்று இரவு காட்டியிருப்பேன். இதுதான் அந்த சீமெண்ட் ஃபேக்டரிக்கு போகிற மதில்.
இப்போ பாருங்க, இது அவன் வீடு, இது இன்னொரு வீடு. சரி, ரெண்டு வீட்டுக்கும் உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பகல் நேரத்தில் போய் உள்ள பார்ப்போம். 35 வருஷத்துக்கு பிறகு இந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. வீடு அப்படியே இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ள வந்து அவை கொஞ்சம் பயப்படுறீங்கன்னா என்ன சொன்னால் களவுகள் போயிருமுண்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த வீடு. 35 வருஷத்துக்கு பிறகு விட்ட வீடு. அப்படி நாங்கள் ஓமோ அப்படி நாங்கள் உள்ள பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மேலே பாருங்க பிளாட் எல்லாரையும். அப்படியே நாங்கள் இருக்கிற இடம் பெஷா கூட எல்லாம் கட்டியிருக்கிறேன். ஜன்னல்கள் எல்லாம் மாற்றிட்டு நம்ம நினைக்கிறேன். ஆனால் இதுதான் ஜன்னல் தெரியாது. இப்போ அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கதவு நிலையோட இப்படி சைட்டில் ஜன்னல் இருக்கும். வா, இது ஆற்ற வீடோ தெரியாது. ஆனால் உள்ளுக்க வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன துப்புரவாகல, ஒரே விஷா கூடுகளாக தான் இருக்குது. உள்ளுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது அடுத்த அறை. நான் மேலே எல்லாம் இப்போ உடப்பட்டிருக்கு போல இருக்கு. ஆனால் இது நிறைய நாள் இதில் தங்கையில் போல இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இது வந்து அந்த ஆற்றலை செல்லுங்க அந்த கோது, இதுதான் அந்த கோதுன்னு சொல்றது. இதெல்லாம் அந்த யுத்தத்துக்குள்ள இடம்பெயர்ந்திருந்தாங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து டியூஷனில் வந்து இருக்கைகளாக இருந்தது. இதுவும் ஏதோ பொருள் தான், தேவையில்லாம வந்து கை வைக்கக்கூடாது, பிரச்சனை ஆயிரும். இது அடுத்த ரூம். இது வந்து வாஷ் ரூம். இப்போ வந்து அப்படியே ஓண்ட ஓண்டா வந்து துப்புரவாகி கொண்டு இருக்கிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு வீடுகளையும் பார்த்து கொண்டு இருக்கிற நேரத்தில் இங்கே பாருங்க, பெரிய தூண் ஒன்று போய் விழுந்து போயிருக்குது. அதோட சேர்த்து கிச்சன்.
இங்கே பாருங்க, ஒரு லாட்ஜி உண்டு. இப்போ நாங்கள் அப்படியே வெளியில வந்துட்டோம். 35 வருஷத்துக்கு பிறகு விடப்பட்ட ஒரு கிணறு நல்ல கிளீனாக இருக்குது, நல்ல கிளீன்.
ஆனால் இந்த பாவனையில் இருந்தபடியாக
பாவனையில் இருந்தபடியால் நல்ல க்ளீனாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் காணிகளை விட்டு வெளியேறி கொண்டு தான் இருக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். அதான் நல்ல புளியம்பழ காணி. வாங்க, அந்த நாங்கள் நடுவில் வீட்டுக்கு முன்னால் தான் பார்க்குறது, பின்னால் வந்து பார்க்குறது குறைவு. பின்னுக்கு ஒரு பாவம். பின்னுக்கெல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து பச்சை காடுகளாக இருக்குது. வாங்க, உங்களோட ஊருக்கு வந்திருக்கிறீங்களா, ஒரு புளியம்பழத்தை எடுத்து சாப்பிடு பாருங்க. நல்ல ஒரு புளிய மரம். 35 வருஷத்துக்கு பிறகு விடப்பட்ட ஒரு வீட்டுக்கு பின்னால் வந்து நாங்கள் நிற்கிறோம். பின்னால் பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன ஓடெல்லாம் அப்படியே இருக்குப்பா.
நான்
யாற்ற வீடோ கடவுளே. இங்கே பாருங்க மக்களே, இப்போ இப்படி வீடு கட்டுறேன்னு சொன்னால் 2 கோடிக்கு மேலே வேணும். அதோட காணி வாங்குறேன்னு சொன்னால் ஒரு 5-6 கோடிக்கு மேலே முடியும். இந்த கிச்சன் பாருங்க.
இந்த டைல்ஸ் எல்லாம் இது இவங்கெல்லாம் பாய்ச்சிருக்காங்க. இந்த டைல்ஸ்கள் எல்லாம் அந்த காலத்தில் வேற இல்லை.
ஆ ஆ ஆ ஆ எல்லாம் புரவே செய்யப்பட்ட வேலை.
இதெல்லாம் இது இவங்க போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த டைல்ஸ் வந்து அந்த காலத்தில் இல்லை.
வாங்க, அப்படியே சுற்றி நாங்கள் வீட்டுக்கு முன்னால் வந்து வருவோம். இங்கால எல்லாம் பச்சை காடுகளாக தான் இருக்குது. இங்கே பங்கர் ஒன்று இருக்கு. கிடாங்க கிடாங்க என்ன? இல்லை இல்லை, பங்கர் தான், பங்கர் மாதிரி தான் இருக்குது. கிடாங்க கிணறு, நான் கிணறு இருக்குன்னு நினைக்கிறேன், மூடிட்டு நம்ம அங்காலையெல்லாம் வீடுகள் இருக்குது. எல்லாமே பச்சை காடுகளாக இருக்கிறது. இப்போ அப்படியே நாங்கள் ஒவ்வொரு ஒரு வீடாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க இப்படி இருக்கு நிலம். எங்க பாருங்க, இதெல்லாம் நாங்கள் வந்த வழி. நல்ல மாமரங்கள் எல்லாம் நிற்குது. மாமரம், வேம்பு, ஞாயிறுவி பத்தைன்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து வளர்ந்து போய் இருக்குது. இது இங்கே ஒரு வீடு. இது நாங்கள் பார்க்குற ஒரு 3வது வீடு. இது 2வது வீடு. இது நான் இன்னும் உள்ளே போய் பார்க்கல, உள்ளே போய் காட்டுறேன். இந்த வீடை பாருங்க. ஸோ தண்ணி தொட்டியெல்லாம் இருக்குது. அப்படியே வீடு வீடாகவே இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஓகே, இப்போ நாங்கள் அங்கே நின்றிருந்தோம், இப்போ உள்ளே வந்திருக்கோம். இது வந்து மூன்றாவது வீடு. உள்ளே பாருங்க, வீட்டுக்கு பின்னால் பாருங்க அப்படி இருக்கான்னு. நல்ல அமைதியாக இருக்குது, பறவையெல்லாம் கத்துது. ஸோ இது வீடு. இப்போ நீங்கள் பார்க்குற திசை வந்து கிழக்கு திசை. இதால தான் நாங்கள் அந்த வீதி என்று சொன்னோம், அந்த வீதியால் வந்தோம். இது வந்து kankesanthurai சீமேந்து தொழிற்சாலை இருக்கிற இடம். அப்படியே நாங்கள் உள்ளே வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு.
இல்லை இல்லை, வேற வழியில தாங்க தங்கடின்னு சொல்லி.
வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்ததுமே பாருங்க, ஒரு மீன் தொட்டின்னு நினைக்கிறேன். ஜன்னல் கம்பியெல்லாம் இருக்குது. என்ன வாங்க, இதுதான் இந்த வீட்டுன நிலை, இப்படி இருக்குது. ஆனால் நான் இதுவரை விட்ட வீடுகளை பார்த்ததுல இந்த வீடுகள் கொஞ்சம் தங்கக்கூடிய மாதிரியான ஒரு வசதியில இருக்குது. பாருங்க, இப்ப இதொரு ஹோல், இதொரு ஹோல், இது அறை. என்ன இவ்வளோ பெரிய வீடுகள்ல அந்த காலத்துல எங்களோட தமிழாக்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. இது பெரிய அறை. பெரிய அறை உண்மையிலேயே எத்தனை அடி தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 20க்கு 20 அடி நினைக்கிறேன்.
15 10 அடி வரும்.
அப்படியே இங்கால ஒரு அறை இருக்கு, நீட்டா இருக்குன்னு. ஐயோ, இது என்ன ஐயா இது? அது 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 இது பாருங்க. அப்படின்ற உபகரணங்கள், இராணுவ உபகரணங்கள் இருக்குது. இது ஒரு அறை. என்ன போக போக போய் கொண்டே இருக்கு. இப்படி பெரிய வீடா? இவ்வளோ வாஷ்ரூம் என்ன? இங்கே பாருங்க, ஒரு சின்ன அறை,
சாப்பாட்டா
சாப்பாட்டு அறை. இதெல்லாம் நாங்கள் பின்பகுதிக்கு வந்து நாங்கள். ஆனால் எல்லாம் வந்து இந்த கிச்சனை பாருங்க. இது வந்து தமிழ இங்கிலீஷ், அதாவது தமிழ் சிங்களத்தாளில் வந்து எழுதப்பட்டிருக்கு. ஸோ இது வீடு இல்லை, இது போக போக போய்கொண்டே இருக்குது, அப்படி இருக்குது. நாங்கள் அடுத்த வீட்டுக்கு வந்து போக போகிறோம்.
இது வீடு கூட்டை பார்த்தீங்களா? முந்தி அந்த காலத்தில் இப்படி தான் கூட் போட்டிருக்கணும். இப்போ என்னண்டா காணிகளை வந்து காணிக்காரர் வந்து துப்புரவு செய்து கொண்டிருக்கணும். இங்கே வேறுங்க, இது எப்படி இருக்குன்னு. இது ஒரு கராஜா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இது பழைய 90க்கு முதல்ல இருந்தேன்
ஆ ஆ ஆ இது ஏற்கனவே இருந்ததா?
இருந்தேன்னா சொல்லி நம்ம சொந்தக்காரர்.
அப்படி வாங்க உள்ள போவோம். எப்படி இருக்கு? இப்போ வந்து காணி உரிமையாளர்கள் 35 வருஷத்துக்கு பிறகு விடப்பட்ட அந்த வீடுகளை துப்புரவு செய்து கொண்டிருக்கிறாங்க. இனி வந்து இதுல கடுமையான ஒரு பாதுகாப்பு போடணும். என்ன என்ன பொருட்கள்.
என்னடா பல ஊரக சந்தர்ப்பங்கள் இருக்கு.
கிட்டத்தட்ட 16 வீடுகள் வந்து விட்டிருக்கணும். இதே மாதிரி 16 வீடுகள் இருக்குது. இது வந்து அடுத்த வீடப்பா. எப்படி இருக்குன்னு பாருங்க உண்மையிலேயே இந்த இடம். இது ஒரு வீடு, ஆற்ற வீடுன்னு தெரியல பாருங்க. ஆனா இது விடாதக்குரிய காரணம் இந்த சீமேந்து தொழிற்சாலை தான். என்ன சொன்னா சட்டியா மதில் வந்து இருக்குது இங்கால. இப்ப பாருங்க இந்த வீட்டை பாருங்க. இப்போ நாங்கள் அங்க நின்று நாங்கள் அண்ணா பாத்தீங்களா இவ்வளவு தூரம் உள்ள வந்துட்டு வந்து அங்க நின்று நாங்கள் அப்படியே நாங்கள் வந்துட்டோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் வந்திருப்போம். 100 மீட்டர்ல வந்து 1 2 3 4வது வீட்டுக்குள்ள போய் பார்க்க போறோம் 35 வருஷத்துக்கு பிறகு. இதுதான் வீடு. உங்களுடைய அம்மா வீடு, மாமி வீடு.
மாமி
மாமி எங்கேயம்மா இருக்கிறா?
மாமி வெளியில இருக்கிற இங்க கிட்ட இருக்க வேற
வெளிநாட்டுல இருக்கிறா. ஸோ வெளிநாட்டுல மாமி இருக்கிறாங்களாம். மாமிக்கு தகவல் கொடுத்தாச்சா?
ஓ கொடுத்துட்டோம்.
கொடுத்தாச்சு. இந்த வீட்டை பாருங்க.
நாளை நாளை வருவேன்.
ஆ பா, இது நல்ல கிளியரா இருக்கு ஐயா வீடு. நல்ல நீட்டா வச்சிருக்கேன். வேண்டாமா?
உடைச்சி போட்டு நமக்கு ஒரு பாத்ரூம் கட்டி இருக்கு.
ஆ ஆ ஆ இது அதாவது பாத்ரூம் தான் புதுசா மாத்தி கட்டிருக்கணுமே தவிர மிச்சம் எல்லாமே வந்து நல்ல நீட்டா இருக்கு.
குளிக்கிற பாத்ரூம் பெரிய உண்மையமா இருக்கும்.
ம்
இதுதான் எந்த இடத்துல இப்படி இருக்கிறது.
ஆஹா ஓகே.
இதை பாரு, இதுதான் கொஞ்சம் அது எப்படி சொல்றோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
எங்க மட்டும்
வித்தியாசமாக இருக்கணும். என்னம்மா இந்த வீடு கிச்சனை பாருங்க.
ஓ அங்க கட்டினதுக்கே போட்ட மாதிரி இல்லையா?
ஆ
அப்படி இதுதான் வந்து பார்க்க போயினா நான் மருமகள் மருமகளோ நாங்கள் மாமா தான் வந்தது கட்டிடத்தே வீட்டுக்கு பாக்கிங்க.
மருமோளா நீங்க? ஓகே ஓகே. இப்போ நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு பிறகு வாரீங்கம்மா?
ஓ, நாங்கள் இப்போ கனகாலம் வந்து இப்போ 20 வருஷம் பார்க்கலாம்.
வீட்டை பார்த்து நான் அழுதுங்களா?
இல்ல, பார்க்க கவலையா இருக்கு. வந்து பார்த்து நாங்கள் தானே
இங்கே பாருங்க, வெட்டிச்சு. இது இது வந்தெல்லாம் செய்யணும், ஃபுல்லாக வெட்டிச்சிட்டு.
செய்யணும். வந்து செய்வினோம்.
ம்
பிள்ளைகளை விட்டுட்டு புத்தகம் வந்து இதை நீ சாப்பிடல.
ம் இது பாத்ரூம். இது இந்த உரிமையாளர்கிட்ட பேர் என்ன?
மல்லிகா நவரத்னம் மல்லிகா.
நவரத்னம் மல்லிகா அவர்களுடைய வீடு. அதை வந்து பார்த்தோம். ஸோ 35 வருஷத்துக்கு பிறகு இந்த வீடு வந்து பார்த்தாச்சு. இங்கே ஒரு வீடு இருக்குது, அதுக்குள்ளே போகலாமோ தெரியாது.
பேர் போடியே போட
ஓ, நவரத்ன மல்லிகா அந்த வீட்டை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஒரு அம்மா கதைச்சு ஒன்றிக்கிறா. அந்த வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன்னு வாங்க, பெரிய அந்த டிக்கெட்டை போடுங்கோ. ஆ, கொக்குவில்ல இருந்து கவலையோட ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும். என்ன கவலைன்னு சொல்லி பார்த்தா, இப்போ அவன் வீட்டின் நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த வீடு. இதை கவலையோட அந்த அம்மா வந்து பார்த்து கொண்டிருக்கிறா. பாருங்க, அந்த அம்மாக்களோட வீட்டின் நிலையை பாருங்க, இப்படி இருக்க எவ்வளோ எவ்வளோ எப்படி மனசு உடைஞ்சிருப்பாங்கன்னு அந்த அம்மா. இந்த வாஷ்ரூமை பாருங்க எப்படி இருக்குன்னு, எல்லாம் உடைஞ்சு போச்சு, எல்லாம் உடைஞ்சு சின்ன பின்னமாயிடுச்சு. உள்ளுக்க ஓடி போயிடலாம் இல்லாமல் அவ்வளோ தூரம் பச்சைக்காடு. அப்படியே ரொம்ப கவலையோட இந்த எப்படி இருக்குன்னு அதுலேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறா. இப்போ கவலையோட அங்கேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறா. ஃபுல்லாக விடப்பட்டிருக்கு. வணக்கம் ஐயா, 35 வருஷத்துக்கு பிறகு வாரீங்க, உங்களோட வீட்டை பார்த்துட்டீங்க, என்ன உணர்வு, எப்படியான உணர்வு? உங்களோட ஊருக்குள்ள உங்களோட காணிக்குள்ள நிற்கிறீங்க, எப்படி இருக்கு? ஸோ அம்மாட்ட கேட்போம்.
ஓ, அது எங்களுக்கு கவலையா இருக்குது. எங்கட இது எல்லா வீடுகளும் முழுசா இருக்குது, எங்கட வீடு மட்டும் உடைஞ்சு போயிருக்கு. அதை பார்த்து தான் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். என்னென்னா மற்ற வீடுகள் எல்லாம் கூரைகள் இதுகள் அப்படியே இருக்குது. எங்களுக்கு மட்டும் கூரையும் இல்லை, ஜன்னல் கதவு ஒன்றும் இல்லை, எல்லாம் கிணறோட மூடப்பட்டிருக்குது. அப்போ அதான் யோசிச்சு கொண்டு இருக்கிறோம்.
கவலையா இருக்கு. உங்களோட பிள்ளைகள் என்ன சொல்றாங்க?
பிள்ளைகள் என்ன சொல்ற காட்டியிருக்கிறோம், ஒன்றும் சொல்லல, என்ன செய்யற.
சரி, ஒன்றுக்கும் யோசிக்காங்க. சில பேருக்கு இன்னும் வீடுகள் காணிகள் கூட விடப்படையில. உங்களுக்கு இதாவது விட்டுச்சுனமே, நீ கொஞ்சம் திருத்தி கிருத்தி கவனமா இருங்க. உங்களை பார்க்க எனக்கும் கவலையாக தான் இருக்கு ஐயா. ஒன்றும் யோசிக்காதீங்க ஐயா. நீங்க எத்தனை வருஷம் இந்த இடத்தை விட்டு போய் ஐயா? நீங்க
35 வருஷம். 35 வருஷம்.
போகும் பொழுது இந்த இடம் எப்படி ஐயா இருந்தது?
ரொம்ப வீடு நல்லா இருந்த இடம், ஒரு பிரச்சனை இருந்து
நல்ல மரங்கள்,
நல்ல மரங்கள், செடி, வாழைகள் எல்லாம் வச்சுக்க நல்லா நீட்டாக தான் இருந்தது இடம்.
முதல் முறை அன்றைக்கு தான் வாரீங்களா?
ஓ, மட்டும் தான் மரம்.
இது விட்டாச்சுன்னு எப்போ கேள்விப்பட்டீங்க?
ராத்திரி இரவு, நேற்று இரவு.
வீடியோ பார்த்து
ஆச்சா வீடியோ பார்த்தீங்க.
வீடியோ பார்த்தா.
ஏதோ இரவு நான் ஒரு வீடியோ ஓட்டினேன், எல்லாரும் வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு யூடியூப் தளத்தில். அது சரி. ஸோ Okay okay okay.
மின்னுக்கு பேட்டி.
So என்னுடைய காணொளி பார்த்து நான் இரவு வந்தேன்னா இரவு போட்டிருந்தேன், 16 வீடுகள் விடப்பட்டிருக்கு, உடனடியாக வாங்கோ தெரியாதாக்குன்னு சொல்லி என்னுடைய காணொளி பார்த்து இந்த ஐயா அம்மாவும் வந்திருக்கேன்.
அதான் பார்த்தேன்.
ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அவ்வளோ தூரம் ஃபீட்பேக், ரொம்ப சந்தோஷம் அம்மா.
ஓ.
என்ன செய்ய, எப்படியாவது நான் அம்மாவுக்கு ஆறுதல் சொன்னேன், எப்படியாவது உங்களுக்கு கிடைச்சது என்ன. இப்படி இருக்கு அந்த அம்மாண்ட வீடு. இப்போ அந்த நாங்கள் நின்ற வீட்டால் வந்து நாங்கள் மேற்கு பக்கமாக வந்து போய் கொண்டிருக்கிறோம். மேற்கு பக்கமாக போய்க்குள்ள வந்து பாருங்க, இதில் ஒரு உடைஞ்ச வீடை நான் காட்டியிருந்தேன். எல்லாமே வந்து குச்சொழுங்கையாக தான் இருக்குது. என்று சொன்னால் பச்சை காடுகளும் குச்சொழுங்கையாக தான் இருக்குது. 35 வருஷத்துக்கு பிறகு விட்டுன்னு சொன்னால் இதுதான் நீங்கள் நிலைமை. ஸோ இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படியே ஃபுல்லாக வந்து விட்டுருக்கணும். இங்கே பாருங்க மக்களே, இது வந்து சீமேந்து தொழிற்சாலையினுடைய உதிரி பாகங்கள். அதாவது இப்போ இந்த வீதி நான் நினைக்கிறேன் இப்படியே போக போகுது. அதனால் இந்த இடத்துல வந்து உதிரி பாகங்கள் வந்து கிடக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு 35 வருஷ கழிவு, இரும்பு கழிவு. இதெல்லாம் இரும்பு போத்தில் பித்தளைக்காரன்னு சொல்லுவாங்க. அவங்க கண்டா வந்து எல்லாம் வந்து விட மாட்டினோம். இப்போ நாங்கள் அந்த வீதியால் போகிறோம், தொங்கலுக்கு வந்துட்டோம். ஸோ சீமெந்து தொழிற்சாலை இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. பெரிய பெரிய டேங்காக இருக்குன்னு. ஸோ இங்கே இதுதான் நிலைமை. இப்போ பாருங்க, இப்படியே நாங்கள் உள்ளே வந்தா இங்கே வந்து இராணுவத்தினர் இன்னும் வந்து வெளியேறையில். இதில் ஒரு சின்ன புத்த கோயில் ஒன்று இருக்குது. இல்லை இன்னும் வெளியேறி கொண்டு இருக்கிறோம். இல்லை சத்தமெல்லாம் கேட்குது. இல்லை ஒரு வீடு இருக்குது, சத்தமெல்லாம் கேட்குது. ஓகே, இப்பொழுது நாங்கள் அந்த சீமேந்து தொழிற்சாலைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். இதே பாதை தான், அதுதான் பாதை. இந்த இன்னும் நாங்கள் அத்துமீறி அந்த காணிகளை போகையில் இன்னும் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த இடம் எப்படி இருக்குன்னு வேறுங்க. இன்னும் வந்து இராணுவத்தினர் போகல வேண்டிய உடைகள் காயிறபடியால் நாங்கள் அந்த இடத்துக்கு போக வேண்டாம். இப்படி இருக்கு இந்த இடம். எல்லாம் உடைஞ்சு கொட்டுப்பட்டு போயிருக்கு.
இங்கே இதுல எல்லாம் பாருங்க அப்படின்ட்டு அந்த மண் உர பேக் எல்லாம் வந்து நாங்கள் சென்ட்ரி பாயிண்டில் வந்து பார்த்துருப்போம். ஓகே, இப்போ நாங்கள் இதுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். இங்கால நாங்கள் போகல, அது என்ன?
போகலாம், ஃபோட்டோ எடுக்க போட்டு போகலாம், பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாமே, பாருங்களே. இருக்கு. நீங்கள் இந்த இடமா மாவட்டம் பார்க்க வந்திருக்கிறீங்களா?
நான் மாவட்டம் பார்க்கலாம், பிரச்சனை
ஆ, ஸோ இங்கால வந்து பார்க்கலாம் வந்து அண்ணன் சொல்கிறாரு, மாவட்டபுரத்துலேருந்து வந்திருக்கிறாரு.
பார்க்கலாம்.
ஓ, இது வந்து அந்த மதிலுக்கு உள்ளே இருக்கிற இடம். மதிலுக்கு சரியா உள்ள சீமேந்து தொழிற்சாலை இன்றைய நிலையை பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் குவிச்சு போயிருக்கு என்ன பழைய இரும்புகள்.
பழைய அவனு அவனை இருந்த இடம் தான் இது விட இல்லை போல.
இப்போ இதுவும் விட்டாச்சோ?
இந்த சொந்த துணி மட்டும் தான் விட்டாங்க போல.
ஓ, அப்போ இதுக்குள்ள தேவையில்லாமல் நாங்கள்
இது விட்டான மாக்கள் எடுக்காது.
ஆ
அதான் சும்மா இருக்கிறதுங்கிறது ஆக்கள் இருக்குது.
அதான் அதான் ஏன்னா அப்புறம் இது வந்து விட்டாச்சோ இல்லையோன்னு தெரியாது. ஆனால் எந்த வித வரியலும் போடையில பாருங்க அப்படியே நேர வந்து இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துடும். ஏன்னா அப்புறம் அத்துமுறை நாங்கள் உள்ளே போகக்கூடாது, அப்புறம் அது ஒரு பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும். அதனால் நான் விட்ட பகுதியை மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, VVIP பார்க்குன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குது. இது அந்த கால மதில்ல போட்டுற ஒரு லைட். எல்லோருமே வந்து துப்புரவாகி கொண்டிருக்கிறோம். இன்னும் வந்து முற்றுமுழுதாக விடையில இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியேறி கொண்டிருக்கிறோம். இந்த வீதியால் வந்தால் இதால தான் சீமேந்து தொழிற்சாலைக்கு போகிறது. பாருங்க, இல்லை இரும்பு கதவு, அதாவது இரும்பு பாதை போட்டிருக்கணும். இதுக்குள்ளே வந்து நாங்கள் போக முடியாது, காரணம் இன்னும் எடுக்க வந்து அனுமதி இல்லை. ஆனால் உங்களுக்கு கிட்டவா நான் காட்டுறேன் எப்படி அமைதியாக இருக்குது, எப்படி எல்லாம் கூட விட்டு போயிருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் நான் இரவு வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன்.
படிச்சு
வாங்க அண்ணா வாங்க, உங்களை போட்டுட்டேன் நான் நேற்று. ஸோ இது வந்து நாங்கள் இரவு பார்த்து நாங்கள் எப்படி இருக்கு
நல்லா இருக்கு, பெரிய வீடு.
உள்ள பாருங்க. முதல்ல வந்து ஹோலை பாருங்க மக்களே. இது ஒரு ஹோல். ஆரம்ப காலங்கள், அதாவது 80கள் 70களுக்கு முதல் இப்படி தான் வீடுகள் வந்து கட்டுவாங்க. இப்போ வந்து இல்லை. இது பெரியறையை பாருங்க. அதே மாதிரி மேலே பாருங்க, கூரையெல்லாம் ஒழுங்காக தான் இருக்குது. இது நீங்கள் வந்து அப்படியே வந்து இவர்கள் வந்து இருக்கலாம். இது அடுத்து ஒரு சின்னறை. இதுவும் நேற்று இரவு வந்து பார்த்து நாங்கள். இதுக்குள்ள வந்து அலுமாரி, உங்களோட அலுமாரி தான் கிடக்கும் உள்ள. உங்களோட அலுமாரி அந்த காலத்தில் விட்டுட்டு போன உங்களோட அலுமாரியோ?
அப்படியே தேவைன்னு சொல்லுமே, இது அவர்களுடைய அலுமாரி இல்லையா? இது அடுத்த ஒரு அறை, இது என்ன ஒரு அறை, அதாவது இது கிச்சன் நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு ஹோல் அப்படின்னு சொல்லி வரும் நினைக்கிறேன். இதால் நாங்கள் உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் வாஷ்ரூம் எல்லாம் வந்து இப்போ தான் வந்து அகற்றி கொண்டிருக்கணும், அதாவது விட்டு வெளியேறி கொண்டிருக்கணும். சில விஷயங்களை காட்ட முடியாது. எங்கே என்னோட வந்தவர்? வணக்கம் ஐயா, எந்த இடம் நீங்கள்?
ரயில் ரோட்டுக்கு அங்கால பழனி.
இது எப்போ கேள்விப்பட்டீங்க விட்டதுண்டு?
இப்போ காலம்புறம்.
காலையிலேயே கேள்விப்பட்டீங்க.
ஓ,
எவ்வளோ தூரம் உள்ள போனீங்க?
நாங்கள் உது மட்டும் தான் போடுவோம்.
ஓகே. ஆனால் அது பெரிய வீதி தான் என்ன ஐயா? இந்த வீதி அப்படி எங்கே வரைக்கும் போகும்?
மாம்பராய்க்கு போகுது.
மாம்பிராய்க்கு என்ன? மாம்பிராய் என்ற இடத்துக்கு வந்து போகுதாம். இப்போ நாங்கள் அப்படியே வெளிக்கிட்டோம். என்று சொன்னால் கடும் வெயிலாக இருக்குது. அதோட வந்து எல்லாம் துப்புரவாகி கொண்டிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் பேரோட பார்த்தோம். இப்போ என்னென்னா 35 வருஷத்துக்கு பிறகு விடுபட்ட வீடுகள் எப்படி இருக்கின்றதான் இந்த ஊர்க்கார அன்னையோட சேர்ந்து முடிஞ்ச வரை உங்களுக்கு அயலூர் அன்னையோட சேர்ந்து முடிஞ்ச வரை உங்களுக்கு காட்டியிருப்பேன். தொடர்ச்சியாக வந்து இன்னும் அங்கால இராணுவத்தில் வந்து எழும்பி எழும்பி கொஞ்சம் தயாராகி கொண்டிருக்கணும். இந்த தகரங்களை வந்து அடி கொண்டிருக்கணும். உண்மையிலேயே மக்கள் வந்து சந்தோஷத்தில் இருக்கிறாங்க, மகிழ்ச்சி. இதையாவது விட்டுச்சு நம்ம அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கும் என்றும் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. பல காணொலிகள் இதே மாதிரி வேற காத்திருக்கிறது. ஆமாம், இது சம்மந்தமாக வேற காத்திருக்கிறது.